142 ரன்ஸ் சேசிங்கில் தடுமாறிய சிஎஸ்கே, நங்கூரமாக காப்பாற்றிய ருதுராஜ், ஜடேஜா பரிதாப சாதனை. ipl 2024 T20 cricket தொடரில் மே 12ஆம் தேதி மதியம் 3:30 மணிக்கு தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் 61வது லீக் போட்டி நடைபெற்றது. அதில் நடப்பு சாம்பியன் சென்னைக்கு எதிராக டாஸ் வென்ற ராஜஸ்தான் முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய ராஜஸ்தானுக்கு தடுமாற்றமாக விளையாடிய ஜெய்ஷ்வால் 24 ரன்களில் அவுட் ஆனார். அவரை அவுட் ஆக்கிய சிமர்ஜித் சிங் அடுத்த ஓவரிலேயே மறுபுறம் திணறலாக பேட்டிங் செய்த ஜோஷ் பட்லரை 21 ரன்களில் பெவிலியன் அனுப்பினார். போதாக்குறைக்கு அடுத்ததாக வந்த கேப்டன் சஞ்சு சாம்சனையும் 15 ரன்களில் அவுட் ஆக்கிய அவர் ராஜஸ்தானுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுத்தார். அப்பொழுது களமிறங்கிய ரியான் பராக் நிதானமாக விளையாடினார். அவருடன் சேர்ந்து எதிர்ப்புறம் அதிரடியாக விளையாடிய துருவ் ஜுரேல் அதிரடியாக விளையாடி 28 ரன்கள் குவித்தார். அதற்கடுத்ததாக வந்த சுபம் துபே டக் அவுட் ஆனாலும் மறுபுறம் நிதானமாக விளையாடிய ரியான் பராக் 47 ரன்கள் குவித்தார். அதனால் 20 ஓவரில் ராஜஸ்தான் 141க்கு 5 ரன்கள் எடுத்த நிலையில் சென்னை சார்பில் அதிகபட்சமாக சிமர்ஜித் சிங் 3, துஷார் தேஷ்பாண்டே 2 விக்கெட்டுகளை சாய்த்தார்கள். அதனைத் தொடர்ந்து 142 ரன்களை துரத்திய சென்னைக்கு ஆரம்பத்திலேயே அதிரடியாக விளையாடிய ரச்சின் ரவீந்திரா 27 ரன்கள் எடுத்த போது அஸ்வின் சுழலில் சிக்கினார். மறுபுறம் கேப்டன் ruthuraj நிதானமாக விளையாடிய நிலையில் அதற்கடுத்ததாக வந்த டேரில் மிட்செல் தன்னுடைய பங்கிற்கு 4 பவுண்டரிகளுடன் 22 ரன்கள் குவித்து சஹால் சுழலில் அவுட்டானார். ஆனால் அடுத்ததாக வந்த மொயின் அலி தடுமாற்றமாக விளையாடி 10 ரன்னில் நடையை கட்டினார். அதற்கடுத்ததாக வந்த சிவம் துபே அதிரடியாக விளையாட முயற்சித்து 18 ரன்களில் அவுட் ஆகி சென்றார். அடுத்ததாக வந்த ரவீந்திர ஜடேஜா 5 ரன்கள் எடுத்திருந்த போது சிங்கிள் எடுக்க முயற்சித்தார். அப்பொழுது அவரை சஞ்சு சாம்சன் ரன் அவுட் செய்ய முயற்சித்தார். ஆனால் அதை தடுக்கும் வகையில் குறுக்கே ஓடிய ஜடேஜா மீது பந்து பட்டதால் சஞ்சு சாம்சன் அவுட் கேட்டார். அதை சோதித்த மூன்றாவது நடுவர் ஃபீல்டிங்கை தடுத்ததற்காக ஜடேஜாவிற்கு அவுட் கொடுக்கப்படுவதாக அறிவித்தார். இதன் வாயிலாக ipl தொடரில் ஆஃப் ஸ்ட்ரைக் the field முறையில் அவுட் ஆக்கப்பட்ட முதல் சிஎஸ்கே வீரர் என்கின்ற மோசமான சாதனையை ஜடேஜா படைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் ருதுராஜ் கெய்க்வாட் 42 ரன்களும் சமீர் ரிஸ்வி 15 ரன்களும் எடுத்ததால் 18.2 ஓவர்களிலேயே 145 ரன்கள் எடுத்து சென்னை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. அதனால் 7வது வெற்றியுடன் புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்திற்கு முன்னேறிய சென்னை கடைசி போட்டியில் வென்றால் 100% பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லலாம் என்கின்ற நல்ல நிலைக்கு வந்துள்ளது. மறுபுறம் அஸ்வின் அதிகபட்சமாக 2 விக்கெட்டுகள் எடுத்தும் தோல்வியை சந்தித்த ராஜஸ்தான் தொடர்ந்து 2வது இடத்தில் நீடிக்கின்றது. பகல் நேர போட்டியில் அதை கண்டுபிடிக்கவே முடியல.
அந்த சத்தத்துக்கு நாங்க அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். ipl 2024 T20 cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தானை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி தங்களுடைய 7வது வெற்றியை பதிவு செய்தது. மே 12ஆம் தேதி சேப்பாக்கத்தில் நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் தடுமாற்றமாக விளையாடி 141க்கு 5 என்கின்ற ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அதிகபட்சமாக ரியான் பராக் 47, துருவ் ஜுரேல் 28 ரன்கள் எடுத்திருந்தனர். சென்னை சார்பில் அதிகபட்சமாக சிமர்ஜித் சிங் 2 விக்கெட்டுகள் எடுத்தார். அதனைத் தொடர்ந்து 142 ரன்களை சேசிங் செய்ய சென்னை அணிக்கு ரச்சின் ரவீந்திரா 27, டேரில் மிட்செல் 22, சிவம் துபே 18, சமர் ரிஷ்வி 15 ரன்கள் அதிரடியாக எடுத்தனர். அதை வீணாக்காமல் எதிர்ப்புறம் நங்கூரமாக விளையாடிய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 42 ரன்கள் அடித்து 18.2 ஓவரில் வெற்றி பெற வைத்தார். அதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை சென்னை தக்க வைத்துக் கொண்டது. மறுபுறம் அஸ்வின் அதிகபட்சமாக 2 விக்கெட்டுகள் எடுத்தும் தோல்வியை சந்தித்த ராஜஸ்தான் தொடர்ந்து 2வது இடத்தில் நீடிக்கின்றது. இந்த நிலையில் இப்போட்டிக்கான பிட்ச் மிகவும் ஸ்லோவாக இருப்பதாக சென்னை வீரர் டேரில் மிட்செல் கூறியுள்ளார். மேலும் பகல் நேரத்தில் எது சராசரி ஸ்கோர் என்பதை கணக்கிடுவது கடினமாக இருப்பதாக கூறும் அவர், சேப்பாக்கத்தில் சிஎஸ்கே ரசிகர்களின் ஆரவார சத்தத்திற்கு மத்தியில் விளையாடுவது தங்களுடைய அதிர்ஷ்டம் என்று தெரிவித்துள்ளார். இது பற்றி பேசிய அவர், இந்த ஸ்லோவான பிச்சில் வெற்றியின் எல்லை கடந்தது நன்றாக இருக்கின்றது. மீண்டும் நாங்கள் வெற்றி பாதையில் பயணிப்பது நல்லது. எங்களுடைய பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசி ராஜஸ்தான் மீது அழுத்தத்தை போட்டு அவர்களை கட்டுப்படுத்தினர். மிடில் ஓவர்களில் ஸ்பின்னர்கள் சிறப்பான வேலையை செய்தனர். பகல் நேரத்தில் நடைபெறும் போட்டிகளில் எது சராசரியான ஸ்கோர் என்பது எனக்கு உறுதியாக தெரியவில்லை. நான் சிறிய பார்ட்னர்ஷிப் அமைப்பதில் கவனம் செலுத்துகிறேன். என்னை பொறுத்தவரை புதிய பந்தில் பேட்டிங் செய்வது சிறந்த நேரம். ruthuraj கடைசி வரை நின்று சிறப்பான வேலையை செய்தார். இவை அனைத்தும் எங்களுக்கு நல்ல தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு யாரை அடிக்கலாம் என்பது பற்றியதாகும். இதுபோன்ற ரசிகர்கள் கூட்டத்திற்கு முன்னே விளையாடுவது எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்கும். இதுபோன்ற சத்தம் எங்களை அதிர்ஷ்டம் மிக்கவர்களாக உணர வைக்கின்றது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து தங்களுடைய கடைசி போட்டியில் வென்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லலாம் என்கின்ற நிலையில் சென்னை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.